தமிழும் நானும். தடுமாறி திரிந்த என்னை, தடுமாறி திரிந்த என்னை தமிழ்தாய் தத்தெடுத்தாள். தடுமாறி திரிந்த என்னை தமிழ்தாய் தத்தெடுத்தாள். தலை விதியை மாற்றிடவே தத்துவங்கள் எனக்களித்தாள். தலைவிதியை மாற்றிடவே தத்துவங்கள் எனக்களித்தாள். மதம் கடந்து உணர வைத்தாள். மதம் கடந்து உணர வைத்தாள். மனிதநேயம் பேச வைத்தாள். இறைவழியை உணர வைத்தாள். இறைமொழி பேச வைத்தாள். உயிர் உடல் இயக்கம் போலே தமிழும் நானும் வாழுகின்றோம். உயிர் உடல் இயக்கம் போலே தமிழும் நானும் வாழுகின்றோம். தாய் பிள்ளை உறவு போலே தமிழும் நானும் பேசுகின்றோம். சூரியனும் சந்திரனும் தமிழ் மொழியில் தினம் பேசுதுங்க. சூரியனும் சந்திரனும் என்னுடன் தமிழ் மொழியில் பேசுதுங்க. காற்றும் நீரும் நெருப்பும் கூட என்னுடன் தமிழ் மொழியில் பாடுதுங்க. காற்றும் நீரும் நெருப்பும் கூட என்னுடன் தமிழ் மொழியில் பாடுதுங்க. திருக்கோவில் தெய்வங்களும் திருக்கோவில் தெய்வங்களும் தமிழ் மொழியில் பேசுதுங்க. திருக்கோவில் தெய்வங்களும் என்னுடன் தமிழ் மொழியில் பேசுதுங்க. தன் நிலையை உணர வைத்து கதை கதையாய் கூறுதுங்க. தன் நிலைமையை உணர வைத்து கதை கதையாய் கூறுதுங்க. தமிழ்தாயின் மகனாக வாழுகின்றேனே. தமிழ்தாயின் மகனாக வாழுகின்றேனே. தமிழ்நீதி இவ்வுலகில் கூறுகின்றேனே. அருள்மொழி இறைமொழி பொழிகின்றேனே. அருள்மொழி இறைமொழி பொழிகின்றேனே. அறம் பொருள் இன்பம் வீடு பேறு உணர்த்துகின்றேனே. அறம் பொருள் இன்பம் வீடு பேறு உணர்த்துகின்றேனே. வாய்ப்புக்கு நன்றி. அருமை அருமை. தமிழ்.